பொதுவாகவே இது காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரர்கள் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடகு வைத்து ஏதாவது ஒரு கடன் வாங்குவதற்கு முயற்சிப்பார்கள். ஆனால் நாம் அங்கே ஏமாறுகிறோம் அப்படின்னு தெரியாமலேயே சில இடங்களில் ஏமாந்து விடுவார்கள். இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது காலகட்டங்களில் ஏற்படும். வீட்டில் அப்ளையன்சஸ், எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஒரு ரிப்பேர் ஆரம்பிக்கும், நாம் ஆரம்பத்திலேயே அதை கவனிக்காமல் இருந்தால் தொடர்ச்சியாக அது ரிப்பேர் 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 என்று வந்து கொண்டே இருக்கும். இதனால் அதிகமான மன உளைச்சல் ஏற்படும். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ளே வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. பெண்களுக்கு நம்ம இதை ரொம்பவும் கவனிப்பாக பார்க்கணும். பெண்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடுதல் பிரச்சனைங்கிறது ஏற்படும். ஏதாவது தரைக்குறவாக இவங்களுடைய பேரண்ட்ஸை பற்றி அவர் பேசிடுவார், இல்லை கணவரை பற்றி இவங்க பேரண்ட்ஸ் ஏதாவது ஒரு தரக்குறைவாக பேசிடுவாங்க. நடுவில் இவர்களுடைய தலை உருளும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார்.